Hi hello welcome back to the new video. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கர்ணப்புறா தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ கர்ணப்புறாக்கள் வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸுக்கான பதிவு தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த புறாக்கள் இருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ராம்நாடு கீழக்கரை கீழக்கரையில் உள்ள புறா தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு செட்டு புறா இருக்குது. அந்த ஆறு செட்டுமே பார்த்திங்கன்னா நல்லா தரமானது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பந்தயத்துக்கான புறா, அதாவது பந்தயத்துக்குலாம் வச்சுருப்பாங்கல்ல அந்த மாதிரியான புறா தான். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட்டு கூடிய புறாக்கள் தான். ஸோ உங்களுக்கு நீங்கள் வேணும்னா கான்டெக்ட் பண்ணி கேளுங்க. நான் கான்டெக்ட் நம்பர் வந்து இந்த வீடியோட கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து போடுறேன். ஸோ நேராக வீடியோக்குள்ளே வாங்க. வீடியோக்குள்ளே போய்ட்டு அந்த ஆறு புறாவும் பார்க்கலாம் வாங்க.
குங்குமப்பூவே குஞ்சு புறாவே, குங்குமப்பூவே குஞ்சு புறாவே, தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னால்.
ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆறு செட்டு இருக்குது. ஸோ ஆறு செட்டுமே பார்த்தீங்கன்னா சேல்ஸு தான். ஆறு செட்டுமே நல்லா தரமான செட்டு அண்டு ப்ரீடிங் புறா. ஸோ இதோடைய ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆறு செட்டையும் மொத்தமாக எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வருது. ஸோ டிரான்ஸ்போர்ட் வந்து எக்ஸ்ட்ரா வரும். ஸோ அது நீங்கள் உங்கள் ஊர் எந்த ஊரோ அதுக்கு ஏற்றாப்புல லொக்கேஷன் பார்த்து நம்ம வந்து புறா வந்து சேஃபாக வந்து இது பண்ணிடலாம். ஸோ ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து புறா வந்து ரிசல்ட்டுக்கான புறா தான் இது. ஸோ யாருக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ புறா ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ரிட்டன் எதுவும் அடிக்கலை ப்ரோ எனக்கு அந்த மாதிரினா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ரிட்டன் பண்ணிக்கிடலாம். ஸோ அடுத்த ஒரு செட்டு இருக்குது. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு breeding pair and timing plus வந்து அடி நல்லா கொடுத்து பறக்கக்கூடியது தான். ஸோ உங்களுக்கு வந்து அடிக்கலைன்னா ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நீங்கள் வந்து திரும்ப நம்ம எப்படி வச்சுட்டோமோ அதே மாதிரி திரும்ப வச்சு விடுங்க. நம்ம மாற்றிட்டு உங்களுக்கு அதுக்கு அடுத்தாப்புல இது தந்துடலாம். ஆனால் அந்த அந்த மாதிரி இருக்காது கண்டிப்பாக. ஏன்னா எல்லாமே ரிசல்ட்டுக்கான புறா தான். ஸோ புறா இருக்கிற இடம் திரும்பியும் சொல்கிறேன், லொக்கேஷன் நீங்கள் நேரில் போய் லாட்டாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதாக இருக்கும். ஏன்னா வீடியோவில் சில பேர் வந்து நம்ப மாட்டீங்க. ஸோ அதனால் நேரில் போயிட்டு நீங்களே போய் ஒரு ஆறு செட்டு மொத்தமாக அடிக்கிங்கன்னா போயிட்டு நேராக நீங்கள் நேரில் போனீங்கனாலே கொஞ்சம் உங்களுக்கு வந்து கம்மி பண்ணிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. போயிட்டு பார்த்து நீங்களே ஏற்றி விட்டு அடிக்குதா இல்லையா என்ன ஏதுன்னு பார்த்து எடுத்துகிட்டு வரலாம். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு புறா வேணுமோ ஸோ அவங்க மட்டும் கனெக்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய பேர் வந்து சும்மா வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, ஆனால் வாங்குற மாதிரி தெரியல. ஸோ தயவுசெய்து நீங்கள் வந்து அதாவது நம்ம கர்ணப்புறா மட்டும் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி இன்ட்ரெஸ்ட் எடுத்து இருக்கிறவங்க மட்டும் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு அடுத்தபடி ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த செட்டுமே நல்லா சூப்பர் செட்டு தான் சொல்லலாம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் செட்டு அந்த மாதிரியான புறாக்கள் தான் இருக்குது. ஸோ இந்த ஒரு செட்டு இருக்குது பாருங்கள். இதுவுமே பார்த்தீங்கன்னா சப்ஜா கலரு, மோஸ்ட்லி எல்லாமே சப்ஜா கலரில் தான் இருக்கும். ஒரு சிலது தான் புள்ளி அந்த மாதிரி இருக்கும். ஸோ ஆனால் எல்லாமே ஒரு நல்ல ஒரு தெளிவான புறா தான். ஸோ நீங்கள் புறாவே பார்த்தாலே தெரியும். ஸோ நீங்கள் நேரில் போய் பார்த்து எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஸோ அது போக வீடியோ எனக்கு தனியாக வேணும் அப்படிங்கிறவங்க வந்து தனியாக கான்டெக்ட் நம்பர் நம்ம அதில் போடுறோம். ஸோ கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்து கேட்டுக்கிடலாம்.
ஸோ நீங்கள் புறா வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து கரெக்டாக எந்த புறா வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இல்லைன்னா அந்த வீடியோ வந்து நம்மளுக்கு வந்து திரும்ப இது பண்ணுங்கள், நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ நீங்கள் புறா எந்த ஊர்லேருந்து இது பண்ணிங்கன்னா அந்த ஊருக்கு வந்து வந்தீங்கன்னா ஒன் ஒன் டேலேயே வந்துடும் எனக்கு தெரிஞ்சு. ஸோ வந்து நீங்கள் வந்து நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. ஸோ இது ஒரு செட்டு இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடல்ட்டு கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் கொஞ்சம் பட்டா செட்டு தான். ஆனால் என்ன, இதுவுமே பேர் நல்ல ஒரு பேர் தான். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு களி எட்டு களி அந்த மாதிரியான உள்ள செட்டு தான். ஆனால் புறா ஃபுல்லுமே தெளிவாக தான் இருக்குது அண்ட் நல்லா இருக்குது. ஸோ வேணும் ஸோ ஃபைனல் பார்த்தீங்கன்னா வந்து இந்த புறா வேணும், ஒரு ஆறு செட்டு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வேணும் அப்படின்னா ஸோ அதுக்கான ப்ரைஸும் சொல்லிடுறேன். தனியாக நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு செட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி வரும். ஸோ வந்து டிரான்ஸ்போர்ட் அது எக்ஸ்ட்ரா கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆயிரத்தி ஐநூறுனாலுமே அந்த ரேட்டு வராது, முன்ன பின்ன வரும். ஸோ அதை நீங்கள் அவங்ககிட்ட கனெக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன புறாலாம் பிடிச்சிருக்கோ அதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணிடுங்க. ஸோ ரெகுலராக நம்ம வீடியோ வந்து வாட்ச் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends.